இன்னும் இவங்க தூங்கிட்டு தான் இருக்காங்களா? எடி சாரா, தாரா, எந்திரிங்கடி. எவ்வளோ நேரம் ஆகுது? ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் போக வேண்டாமாடி? எந்திரிங்கடி.
அம்மா இன்னும் கொஞ்ச நேரமா, டயர்டா இருக்குது, கொஞ்ச நேரம் தூங்க விடேன். ஏம்மா?
உங்களை தூங்க விட்டா சரி வராது, எந்திரிங்கடி, காலேஜுக்கு போங்கடி.
நான் எழும்பிட்டேன். இவளை பாருங்கம்மா, இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கா. எழுப்புங்கம்மா இவளை.
சாரா, சாரா, என் மோளை எந்திருமா.
ஆமா, இவளை மட்டும் மோளே மோளேன்னு கூப்பிடுங்க, அவ இன்னும் கிடந்து உறங்குவா.
நீ ஸ்கூலுக்கு கிளம்புடி, அவளுக்கு காலேஜுக்கு தானே போகணும், கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சாலும் போதும். நீ போடி, சீக்கிரம் கிளம்பு போ.
எப்ப பார்த்தாலும் என்ன மட்டும்தான் இப்படி கரிச்சு கொட்டுறீங்க, சீக்கிரம் எழுப்புறீங்க. இவ எவ்வளோ சொகுசா தூங்கிட்டு இருக்கா பாருங்க. எந்திரிடி சாரா, எந்திரி, சீக்கிரம் எந்திரி. நான் மட்டும் எவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சாச்சு, எந்திரிடி.
ஆ, தூங்க விட மாட்டாங்க இவங்க வேற. குட் மார்னிங்மா, சூடாக ஒரு காஃபி எடுத்துட்டு வாங்கம்மா. போ, போய் பல்ல விளக்கு, காஃபியோ டீயோ எடுத்து கொண்டு வரேன். போ, சீக்கிரம் போ. சரிம்மா, சீக்கிரம் போய் பல் துலக்கிட்டு வரேன். என்னங்க மொழி, குடிங்க. குடிச்சிட்டு சீக்கிரம் காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் கிளம்புங்க.
சரிம்மா,
சரி, பிள்ளைங்க கிளம்ப போயிட்டாங்க. இனி நம்ம சாப்பாடு பிள்ளைங்களுக்கு எடுத்து வைப்போம். ரெண்டு பேரும் கிளம்பியாச்சா? சீக்கிரம் சாப்பிட வாங்க. சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்புங்க. அவள் எங்கடி, நீ மட்டும் வந்திருக்க? வருவாம்மா வருவா, இப்போதான் கிளம்பிட்டு இருக்கா, வருவா.
இதோ வந்துட்டேன்.
வருவாம்மா வருவா, கிளம்பிட்டு இருக்கா, இப்போ வருவா. வா, வந்து சீக்கிரம் உட்காரு, சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பு, சீக்கிரம் வா. சரிம்மா, என்னம்மா வச்சிருக்க இது? உங்க ரெண்டு பேத்துக்கும் பிடிச்ச உப்பு மாடி.
ஐயோ வே, எனக்கு ஒன்றும் பிடிக்காது. ஏம்மா உனக்கு வேற ஏதாவது பண்ணியிருக்க கூடாதாம்மா?
பேசாம சாப்பிடுங்க, டைம் ஆயாச்சு, சீக்கிரம் கிளம்பணும். வேற வழி, தின்னு தொலையிறோம்.
எனக்கு வேற பிளேட் எடுத்துட்டு வாம்மா, இதுலையம்மா சாப்பிட முடியும் ரெண்டு பேரும்.
இருடி, எடுத்துட்டு வரேன் எடுத்துட்டு வரேன். இன்னாடி இந்த பிளேட்ல எடுத்து போட்டு சாப்பிடு.
ஓகேம்மா, சாப்பிட்றேன்.
ரொம்ப அழுத்துக்காதுங்கடி, நாளைக்கு உங்களுக்கு தோசையோ இட்லியோ பண்றேன். ராஜி, மோனிகா, நீங்க எங்கடி இங்க படுறீங்க? கிளாஸ்குள்ள போலியா?
உனக்கு தாண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், வந்துட்டியா ஒரு வழியா? வா உள்ள போகலாம். இருடி, அதுக்கு முன்னாடி அவகிட்ட சில கதையை கேட்போம்.
என்ன கதடி?
அதாண்டி உன் ஆளு சீனியர் ராகுல்.
இங்க பாரு மீரா, தேவையில்லாம அவனெல்லாம் என் ஆளுன்னு சொல்லாதடி.
சரிங்க மேடம், ராகுல்னே சொல்கிறேன். அவரை நேற்று பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டே வந்தாரே, என்னாச்சு?
அதுவா?
ஹலோ, என்னை பற்றி பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.